ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். மாங்காய் மரத்தில் மாங்காய் பொறிக்க வந்திருக்கோம்.
ஃபஸ்ட்டே பொரிச்சாச்சு. பொரிக்க வந்திருக்கிற மாமா.
இங்க பாருங்க, மாங்காய் பொறிச்சாச்சு. மாங்காய் பொறிச்சாச்சுங்க. இதை கொண்டுட்டு போய் நாங்கள் ஊறுகாய் போட போகிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
அந்த ஊறுகாய் போடுறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும்.
ஊறுகாய்
அது எங்கள் அம்மா போடாது, நான் தான் போடுவேன். அது ஒரு தண்டம்.
மாங்காய் பொறிச்சாச்சுங்க.
இன்னும் நிறைய இருக்கு.
இன்னும் நிறைய இருக்குங்க.
ம்.
அதெல்லாம் மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் வந்தால் பொறிச்சிக்கலான்னு விட்டாச்சு.
ம்.
இங்கே பாருங்க, இங்கே ஒன்று தொங்கிட்டு இருக்குது பாருங்க.
என்னம்மா மாதுளை மரத்தில் மாங்காவு?
மாதுளை மரத்துல பாருங்க மாங்காய் காய்ச்சிருக்குது.
ம்.
இது எவ்வளோ பெரிய அதிசயம்னு பாருங்க.
மாதுளை மரத்தில் மாங்காய்.
மாங்காய் பாருங்க, ரெண்டு காய்ச்சிருக்கு.
அப்புறம் சீத்தாக்காய் அதெல்லாம் கட் எங்கே இருக்கு?
இந்த வாரம் இங்க இருக்கு சீத்தாப்பழம்.
அங்கே கீழே ஒன்று காய்ச்சிருக்கு.
சீத்தாப்பழம் அங்க ஒன்று இங்க ஒன்று இப்போ பிஞ்சு வச்சிருக்கு.
ம். ம். இது நாங்கள் வச்சு ஒரு 3 மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. தண்ணி நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ, அது இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் சல்ஃபர் போடுங்க. சல்ஃபர் தான் என்ன போட்டோம்.
இது வந்துங்க இந்த கொய்யா,
இந்த கொய்யா மரம் வந்து எங்கள் வீட்டில் இருந்தது.
இந்த கொய்யா மரம் எங்க வீட்டுல இருந்தது, அது வெட்டிட்டோங்க.
அதை நாங்கள் வெட்டிட்டோம். அதோட கன்று.
அதோடைய கண்ணுங்க அது. இந்த இந்த கொய்யா பழம் வந்துங்க என்னன்னு சொல்றது, இது ஒரு டேஸ்டே அது வித்தியாசமா இருக்குங்க.
ம்.
எத்தனை வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு இருக்கு.
இது வந்து கொடி மாங்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மரம் எங்கே இருக்குது, காய் எங்கே காய்ச்சிருக்குன்னு பாருங்க.
இங்க பாருங்க, காய் எங்க இருக்குன்னு பாருங்க. இங்க இருக்குது காய்.
ம். இதை இங்கே
இது இப்போ ஃபர்ஸ்ட் டைம் காய்க்குதுங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மரம் வச்சு இப்போ தான் காய்க்குது. இங்கே பாருங்க, இதான் காய்க்குது.
இந்த மரத்துக்கு 3 வருஷம் இருக்குமா?
ம்.
3 வருஷம் 4 வருஷம் இருக்கு.
ம்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் காய்க்குது.
வா, அப்படியே அந்த மாங்காய் மரத்தையே சுற்றி காட்டுவோம். இங்கே வா பாருங்க.
இது தாங்க நம்ம தோட்டம்.
சுற்றியுமே எல்லாமே மாங்காய் மரம் சுற்றியுமே காயாக தான் இருக்கு. ஆனால் பொரிச்சு திங்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. இங்கே பாருங்க, 3 காய் ஒரே இது இல்லை, 3 காய் காய்ச்சிருக்கு.
மாங்காய் மரம் நீங்கள் வைக்கிறது பெருசு இல்லை, நாங்களே ஒரு 2-3 டைமாக காய் காய்க்கும்போது ஆணி அடிக்காமல் விட்டுட்டோம்.
ஆமாங்க.
இப்போ ஆணி அடிக்கங்காட்டி தான் இத்தனை காய் பிடிச்சிருக்கு.
இல்லைங்க, பூவு எல்லாமே விழுந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பூ வச்சு எல்லாமே விழுந்துருச்சு.
ம். எல்லாமே விழுந்துருச்சு.
அப்புறம் வந்துங்க எனக்கு ஒரு பாட்டி சொன்னாங்க, ஆணி மரத்துல வந்து ஆணி அடிச்சோம்னா அதோடைய அதிர்வலையினால அந்த பூவெல்லாம் வந்து கொட்டாதுங்களாமா.
அது வந்து என்னன்னா, அந்த மாமரத்துக்கு வந்து ஏதோ ஆபத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பூ வச்சு காய் வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். அப்புறம் அதனால பாருங்க 2 ஆணி அடிச்சுட்டோம். அதுக்கு பிறகுதான் காய் காய்ச்சிருக்குதுங்க.
இத்தனை காய் காய்ச்சிருக்கு. ம்.
அது நிறைய கீழே கடந்ததெல்லாம் பொறுக்கி எறிஞ்சிட்டோங்க. எல்லாம் அணில், கிளி, குருவி எல்லாம் சாப்பிட்ருச்சு.
இப்போ கூட 2 கிளி இருந்தது, அவளுக்கு 2 பேர்த்தையும் காணோம்.
<laughs>
அப்பா என்ன வெயில் கொளுத்துது.
இங்க பாருங்க, அந்த அங்க அந்த தென்னை மரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த தென்னை மரம் அந்த வீடு வரையில இருக்குங்க.
அங்கே ஒரு வீடு தெரியுதுல்ல, அந்த வீடு வரைக்கும் எங்கள் தோப்பு தான்.
அது வரையில எங்க தோப்பு தான்.
ம். இந்த தடவை எதுவும் போடல, வாய்க்கால் தண்ணியே வந்துருச்சு.
நாங்க போடலைங்க. வாய்க்கா தண்ணி வந்ததுங்க. வாய்க்கா தண்ணி பத்தாதுங்கிறக்காக நாங்க போடலைங்க. அதனால அப்படியே சும்மா விட்டுட்டோம். நீ அடுத்த தடவை வந்து தட்டு தான் போடுவோம்.
அண்ணன் தான் சொன்னான் போர் போட்டுடலாம் அப்படின்னு.
போர் போடுறதுக்கு துட்டு வேணுமில்ல, <laughs> அந்த அளவுக்கு.
அது பார்த்துக்கலாம். சரி, இந்த வீடியோ முடிக்கலாம்.
சரிங்க,
அம்மா வா வா வாங்க வா.
போட்டோ ஒன்று எடுங்க. ம்.
இதில் வேண்டாம். ஒரு மாங்காய் அழுகி போய் கிடக்குது.
ம்.
அப்பா எடுக்காம விட்டுருச்சு, பழுத்து கீழே விழுந்தது.
என்ன காட்டுது?
சரிங்க, நாங்கள் இதோட வீடியோ முடிக்கிறோம். பாய்.